அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டே வருக, புதுவாழ்வு தருக. புத்தாண்டே வருக, புதுவாழ்வு தருக. மகிழ்ச்சிகள் பெருக, மகிழ்ச்சிகள் பெருக, வருவாய் வருவாய் புத்தாண்டே. மகிழ்ச்சிகள் பெருக, வருவாய் வருவாய் புத்தாண்டே. புத்தாண்டே வருக, புதுவாழ்வு தருக. புதிய வருடம் புத்தம் புது பூ போல மலர்கிறது. புதிய வருடம் புத்தம் புது பூ போல மலர்கிறது. 365 நாட்களும் இந்த பூ உங்கள் வாழ்வில் வாசம் வீசட்டும். புதிய வருடம் புத்தம் புது பூ போல மலர்கிறது. 365 நாட்களும் இந்த பூ உங்கள் வாழ்வில் வாசம் வீசட்டும். உங்கள் வாழ்வில் வாசம் வீசட்டும். மங்களம் பெருகட்டும், செல்வங்கள் வளரட்டும். மங்களம் பெருகட்டும், செல்வங்கள் வளரட்டும். வாழ்க்கை வளமாகட்டும். மங்களம் பெருகட்டும், செல்வங்கள் வளரட்டும். வாழ்க்கை வளமாகட்டும். எண்ணங்கள் யாவும் வண்ணங்களாகி, எண்ணங்கள் யாவும் வண்ணங்களாகி இன்பம் நிறைந்த இனிய ஆண்டாக அமைந்திட. எண்ணங்கள் யாவும் வண்ணங்களாகி இன்பம் நிறைந்த இனிய ஆண்டாக அமைந்திட இதயம் கனிந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எண்ணங்கள் யாவும் வண்ணங்களாகி இன்பம் நிறைந்த இனிய ஆண்டாக அமைந்திட இதயம் கனிந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அன்புடன் முதுகலை தமிழாசிரியர். நன்றி, வணக்கம்.